அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு இனிய காணொளி காட்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அவ்வப்போது சகோதர சகோதரிகள் மின்னஞ்சல் வாயிலாக எழுப்பக்கூடிய வினாக்களிலே தேர்ந்தெடுக்கப்பட்ட வினாக்களுக்கு நாம் இந்த வலையொலியிலே பதில் சொல்வது வழக்கம். என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரையிலுமேயே இந்த பதில்களை சொல்லி வருகிறேன். இந்த பதில்கள் முழுவதுமாக நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது அவசியமில்லை. உங்களுடைய சொந்த அறிவை கொண்டு ஆராய்ந்து பார்த்து இந்த பதில்களை ஏற்பதா அல்லது விடுப்பதா என்பதை நீங்கள் தீர்மானித்துக் கொள்ளலாம். அந்த வகையிலே நமக்கு மின்னஞ்சல் வாயிலாக சேலத்திலிருந்து செங்குதிர் செல்வம் என்கிற சகோதரர் ஒரு வினாவை விடுத்திருக்கிறார். வலையொலியிலே ஒரு படக்காட்சியை பார்த்தேன். சுமார் 7 மணி நேரம் ஓடக்கூடிய அந்த படக்காட்சியிலே சத்குரு ஸ்ரீ பிரம்மா என்பவர் தன்னுடைய உடலின் அங்கங்களை எல்லாம் தனித்தனியாக பிரித்து மறுபடியும் ஒன்றாக சேர்த்து யோகம் செய்ததாக சொல்லியிருந்தார்கள். இப்படிப்பட்ட சித்தாட்டங்களை செய்தால் மட்டும்தான் முத்திக்கு செல்ல முடியுமா? இதை அவர்கள் ஏன் செய்தார்கள்? இவர் மட்டும்தானா அல்லது வேறு யாராவது இப்படி செய்திருக்கிறார்களா? இதன் காரணம் என்ன? அதன்றியும் உங்களுக்கு சித்தர்களோடு ஏதாவது பரிச்சயம் ஏற்பட்டிருக்கிறதா? சித்தர்களை பார்த்திருக்கிறீர்களா? அது பற்றிய அனுபவங்களை சொல்லுங்கள் என்று நீண்ட வினாவை விடுத்து ஒரு மின்னஞ்சலை வரைந்திருக்கிறார். சகோதரர் கேட்கக்கூடிய இந்த விளக்கம் நவகண்ட யோகம் என்கிற முறையிலே வரும். தலை, கைகள், கால்கள் என்று உடல் உறுப்புகளை தனித்தனியாக பிரித்து மறுபடியும் ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு வகையான பயிற்சி. இந்த பயிற்சிக்கு நவகண்ட யோகம் என்று பெயர். இதை போல நாக்கின் அடிப்பக்கத்தை அறுத்து மெல்ல மெல்ல நாக்கை உட்பக்கமாக மடித்து உண்ணாக்கின் பின்புறம் இருக்கக்கூடிய துளைகளை அடைத்து கொண்டு செய்யக்கூடிய யோக பயிற்சிக்கு லம்பிகா யோகம் என்று பெயர். இப்படிப்பட்ட பல யோக முறைகள் இருக்கின்றன. நம்முடைய இலக்கு எது என்பதை பார்க்க வேண்டும். முத்தி மோட்சம்தான் இலக்கு. இந்த நவகண்ட யோகத்தை செய்தவர்களிலே என்னுடைய தந்தையார் இந்த யோகத்தை செய்ததை அருகிலே இருந்தவர்கள் சொல்லி நான் கேட்டிருக்கிறேன். குடும்பத்தோடு பிணக்கு ஏற்பட்டு குடும்பத்தை விட்டு பிரிந்து தனியாக எங்களுக்கென்று ஒரு சிறிய கடை இருந்தது. அந்த கடையிலேயே இரவு பொழுதிலே அவர் தங்கிவிடுவது வழக்கம். இரவிலே யதார்த்தமாக அந்த பக்கம் சென்றவர்கள் என் தந்தை கைவேறு தலைவேறு உடல் வேறாக கிடந்ததை பார்த்து அந்த பெட்டிக்கடை வைத்திருக்கும் ஆசாரி ஐயாவை யாரோ வெட்டி போட்டு விட்டார்கள் என்று பயந்து அலறி இருக்கிறார்கள். என்ன ஆயிற்று என்பதை பார்ப்பதற்காக வந்து பார்த்தபோது உடல் உறுப்புகளை ஒன்றாக சேர்த்தபடியாக அமைதியாக என் தந்தை அமர்ந்திருந்ததை பார்த்திருக்கிறார்கள். மளிகை கடையிலே உணவுப் பொருட்கள் வாங்கும் போது அவ்வப்போது நாம் கைமாற்றாக பணம் கொடுக்காமல் வாங்கக்கூடிய உணவுப் பொருட்களுக்காக கடைக்காரர் பற்றுக்கணக்கு எழுதி வைப்பது வழக்கம். அந்த கணக்கிலே சித்தர் வீட்டு கணக்கு என்று எழுதி வைத்திருந்ததை நான் பார்த்திருக்கிறேன். அவரிடம் கேட்டபோது, உனக்கு உன் தந்தை எப்படியோ எனக்கு தெரியாது, என்னை பொறுத்த வரையிலும் அவர் மிகப்பெரிய சித்தர் என்று சொல்லியதை கேட்டிருக்கிறேன். இப்படிப்பட்ட நிலையிலே வாழ்ந்திருந்த என் தந்தை இறந்துதான் போய்விட்டார். அவருக்கு பெரிதாக மோட்சம் ஏதும் கிடைத்ததாக தெரியவில்லை. என்ன நிலையில் அவர் இருந்தார் என்பதை பற்றி புரிந்து கொள்ளக்கூடிய வயதோ பக்குவமோ அப்போது எனக்கு இல்லை. சுவாமி சிவானந்த பரமஹம்சரிடம் இது போன்ற ஒரு வினா விடுக்கப்பட்டது. இவை அவசியமற்றவை என்று சுவாமி பதிலளித்தார்கள். திருவனந்தபுரம் மன்னூர்கரை சித்தாசிரம கிளையின் அருகிலே ஒரு பெரிய மலைக்குகை இருந்தது. அந்த மலைக்குகை எண்ணற்ற ராஜநாகங்கள் வாழ்ந்திருந்த மலைக்குகை. அதற்குள்ளே சென்றவர்கள் யாருமே உயிரோடு மீண்டு வந்ததில்லை என்பது வரலாறு. அங்கிருந்த சிலர் சுவாமியிடம் சபதம் ஏற்படுத்தினார்கள். இந்த குகைக்குள்ளே சென்று உயிரோடு உங்களால் திரும்பி வர முடியுமா என்று கேட்டார்கள். அதை ஏற்றுக்கொண்ட சுவாமிகள் கொடிய விஷநாகங்கள் இருந்த அந்த குகைக்குள்ளே சென்று உயிரோடு மீண்டும் வந்தார்கள். இப்போது அந்த குகை இருந்த மலைப்பகுதி என்பது அறுத்து சேதப்படுத்தப்பட்டு மலையின் அடையாளமே தெரியாதபடியாக மாற்றப்பட்டுவிட்டது. இன்று எல்லோராலும் பெரிய அளவிலே போற்றி பாராட்டப்படக்கூடிய சீரடி சாய்பாபா இது போன்ற காரியங்களை செய்திருக்கிறார்.
உடல் உறுப்புகளை தனித்தனியாக வெளியே எடுத்து வைத்து மறுபடியும் உடலுக்குள்ளே செலுத்திவிடக்கூடிய காரியங்களை செய்திருக்கிறார். திரு அருட்பிரகாச வள்ளலார் இப்படி செய்திருக்கிறார். சுற்றிலும் நிலக்கரியை வைத்து நெருப்பு மூட்டி அதற்கு நடுவிலே அங்கங்களை தனித்தனியாக பிரித்து பயிற்சி செய்திருக்கிறார். எண்ணற்ற சித்தர்கள் இப்படி செய்திருக்கிறார்கள். விட்டோபா என்கிற ஒரு சித்தர் செய்த அதிசயத்தை பற்றி வலையொலிகளிலே நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். சில தொலைக்காட்சிகளிலும் கூட அவருடைய வாழ்க்கையை பற்றியதான குறிப்புகளை சொல்லியதை பார்த்திருக்கிறோம். இவை தேவையா? இவற்றை செய்துதான் முத்தி மோட்சத்தை பெற வேண்டுமா என்றால் இல்லை. மிகப்பெரிய ஆற்றலை பொருந்திய சித்தர்கள் சிலர் இப்படி செய்ததற்கு என்ன காரணம் என்றால், பொதுமக்களிடத்திலிருந்து அவர்களுக்கு எந்த விதமான துன்பமும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக, அவர்களை மிரட்டி வைப்பதற்காக, பயமுறுத்துவதற்காக இப்படி செய்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அல்லது நாம் சொல்லக்கூடிய கருத்துக்களை இவர்கள் கேட்க வேண்டும் என்றால் நாம் சிறிது இவர்களை பயமுறுத்தி வைக்க வேண்டும் என்று எண்ணியும் கூட இப்படி செய்திருக்கலாம். எண்ணற்ற சித்தாட்டங்கள் இருக்கின்றன. தண்ணீரிலே மிதப்பது, நெருப்பிலே நடப்பது, ஒரு உடல் விட்டு மற்றொரு உடலுக்குள்ளே கூடு விட்டு கூடு பாய்வது, இப்படி எண்ணற்ற சித்துக்கள் இருக்கின்றன. இவற்றையெல்லாம் சாதித்துக் கொள்வதற்கு தொடர்ச்சியான பயிற்சிகள், அதன்றியும் சில தேவதைகளை வசியம் செய்து அந்த தேவதைகளின் உதவியோடு அங்கங்கள் பேதப்பட்டு இருப்பதை போன்ற ஒரு காட்சியை மற்றவர்கள் காணும்படியாக உருவாக்கிவிடக்கூடிய ஜால வித்தைகளையும் சித்தர்கள் செய்தார்கள். ஜோதிடத்தை பற்றி குறிப்புகளை சொல்வதற்கு பொம்மக்கால், ஜாலக்கால் என்கிற தேவதைகளை சிலர் பயன்படுத்தி இருக்கிறார்கள். யட்சினிகள் என்று அழைக்கப்படக்கூடிய சில தேவதைகளை கொண்டு ஓரிடத்திலே இருந்து பொருளை எடுத்து வருவதும் ஓரிடத்திலே ஒரு பொருளை கொண்டு போய் வைப்பதுமான காரியங்களை செய்திருக்கிறார்கள். ஆனால் இவையெல்லாம் யோக சாதனம் பயின்று முத்தி மோட்சத்தை நோக்கி செல்ல வேண்டும் என்பவருக்கு அவசியமற்றது. ஞானபிதா இவை தேவையில்லை என்றே சொல்லியிருக்கிறார்கள். முறையாக யோக பயிற்சியை செய்து உன்னை நீ உயர்த்தி கொள்வதற்கு என்னை நம்பி நான் சொல்லிக் கொடுத்த பயிற்சிகளை செய்து வா, அப்போது உனக்கு இது எல்லாமே தேவையற்றவை என்பது புரிந்துவிடும் என்று சொல்லியிருந்தார். பஞ்சபூதங்களால் உருவாக்கப்பட்ட இந்த உடல், இந்த உடலுக்குள்ளே இருந்து உடலை சர்வகாலமும் இயக்கிக் கொண்டிருப்பது ஜீவன். அந்த ஜீவனும் ஜீவனிலிருந்து வெளிப்பட்டு வந்த ஜீவசக்தியாகிய வாயு என்கிற சக்தியும் இந்த இரண்டும் இணைந்துதான் நம்முடைய உடலை இயக்கிக் கொண்டிருக்கின்றன. இது அனைத்து உயிர்களுக்கும் பொதுவானது.
பராபரம் என்பது புரிந்து கொள்ள முடியாத மிகப்பெரிய சக்தி. அந்த பராபர சக்தியிலே இருந்து வெளிப்பட்டு வந்திருக்கக்கூடிய சகல ஜீவர்களும் திரும்பவும் பராபரத்திலே சென்று ஒடுங்குவது வாடிக்கை. கடல் நீர் மேகமாகி மழையாக பொழிந்து பூமியிலே விழுந்து புரண்டு மறுபடியும் கடலுக்குள்ளேயே சென்று சேருவதைப் போல பராபரத்திலே இருந்து பிரிந்து வந்த ஜீவர்கள் மறுபடியும் பராபரத்திலேயே சென்று சேர்ந்து விடுவது என்பது தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் தான். இவை ஒரு வகையான சித்து விளையாடல்கள். இவற்றின் மூலமாக யாதொரு பயனையும் யோக சாதகன் அடைந்துவிட முடியாது. இவை அவசியமற்றவையும் கூட. முறையாக யோக பயிற்சியை மேற்கொள்ளக்கூடியவர்கள் குருமார்கள் சொல்லிக் கொடுத்தபடியாக பயிற்சியை செய்தால் போதுமானது. என்னுடைய அனுபவத்திலேயும் சில சித்தர்களை பார்த்திருக்கிறேன், அவர்களோடு பேசியும் இருக்கிறேன். ஆனால் பெரிய அளவிலே வார்த்தைகளை பேச மாட்டார்கள், மிகவும் அமைதியாக இருப்பார்கள். என்னுடைய பெரியப்பா என்கிற முறையிலே இருந்த ஒரு சித்தரோடு நான் பல காலம் வாழ்ந்திருக்கிறேன். என் இல்லத்தில் என்னோடு சில காலம் அவர் தங்கியிருந்தும் இருக்கிறார். அமைதியாக உட்கார்ந்திருப்பார். திடீரென்று நான் சொன்னதெல்லாம் உனக்கு நினைவிருக்கிறதா, கவனமாக இரு என்று சொல்லுவார். எதையுமே சொல்லி இருக்க மாட்டார். திடீரென்று சிரிப்பார், திடீரென்று காரணம் இல்லாமல் கத்துவார். இப்படியெல்லாம் செய்து கொண்டிருப்பார். இதற்கெல்லாம் எந்த ஒரு பொருளையும் கண்டுபிடிக்க முடியாது. காரணம் என்னவென்றால் அவர்கள் மனதை சுழுமுனையிலே ஒடுக்கிய நிலையிலே ஏதோ ஒரு அனுபவத்திலே இருந்தபடியாக இருப்பார்கள். இந்த அனுபவத்திலே இருக்கிற காரணத்தால் அவர்களுக்கு இந்த உடல் சார்ந்திருக்கக்கூடிய பெரிய சிந்தனைகள் இருக்காது. இது காரணமாகவே பல சித்தர்கள் உடை உடுத்த நினைவில்லாமல் திகம்பரர்களாக பிறந்த மேனிகளாக சுற்றி கொண்டிருப்பது வழக்கம். அதற்காக சித்தர்களாக ஆக வேண்டும் என்றால் தானாக சிரிக்க வேண்டும், நெருப்பிலே நடக்க வேண்டும், தண்ணீரிலே குதிக்க வேண்டும், ஆடை இல்லாமல் சுற்றித் திரிய வேண்டும். இதையெல்லாம் செய்துவிட்டால் அவர் சித்தர் என்கிறதான ஒரு முடிவுக்கு வந்து விடாதீர்கள். அப்படி அல்ல. பல வகையான மார்க்கங்கள் இருக்கின்றன. ஒவ்வொன்றையும் சித்தர்கள் முயன்று பார்த்திருக்கிறார்கள். சுழுமுனை கடந்தவருக்கு எதுவும் சாத்தியம். இந்த உலகில் அவர்களால் செய்ய முடியாதது என்பது எதுவுமே இல்லை. படைத்தல், காத்தல், அழித்தல் என்கிற அனைத்தையும் செய்ய வல்லவர்களாக ஆகிவிடுகிறார்கள். பஞ்சபூதங்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றலும் அவர்களுக்கு வந்துவிடுகிறது. தங்களுக்கு வந்திருக்கக்கூடிய ஆற்றல்கள் சரியாக இருக்கின்றனவா, தாங்கள் இவற்றையெல்லாம் அடைந்து விட்டோமா என்பதை பரீட்சை செய்து பார்ப்பதற்காக சில சமயங்களிலே சில வகையான காரியங்களை செய்கிறார்கள். இவற்றை மக்கள் சித்தாட்டம் என்று புரிந்து கொண்டு அவரிடத்திலே சென்று அற்ப உடல் வாழ்க்கைக்கு தேவையான விடயங்களை மட்டுமே கோரிக்கைகளாக வைத்திருப்பதை பார்க்க முடிகிறது. விட்டோபா என்கிற சித்தருடைய வாழ்க்கையை பற்றி சொல்லக்கூடிய ஒரு பதிவை பார்த்தேன். ஒரு தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பியிருந்த பதிவு. அதில் இந்த விட்டோபா என்கிற சித்தர் தன்னுடைய வாழ்க்கையிலே அங்கங்களை பிரித்து வைத்திருந்ததாகவும், தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்களுடைய நோயை தான் வாங்கி கொண்டு அவர்களை குணப்படுத்தியதாகவும் அதிலே பதிவு செய்திருந்தார்கள். இதை பார்த்தவுடனே மனிதர்களுக்கு ஒரு எண்ணம் வந்து விடுகிறது, சித்தர்களுக்கு இதுதான் வேலை, சாமானிய மனிதர்கள் உடலில் ஏற்படக்கூடிய நோய்களை எல்லாம் அவர்கள் வாங்கி கொண்டு அவர்கள் கஷ்டப்படுவார்கள், இவர்கள் சந்தோஷமாக இருப்பார்கள். இப்படியான தவறான புரிதலை கொண்டிருக்கிறார்கள். யோசித்து பாருங்கள், உங்கள் கையிலே இருக்கக்கூடிய ஒரு சுமையை கூட மற்றவரிடம் கொடுப்பது என்பது இயலாத காரியம். விருப்பம் இல்லாதவர்கள் உங்கள் சுமையை வாங்க மாட்டார்கள். அப்படி இருக்கும்போது உங்கள் கர்ம வினையை சித்தர்கள் வாங்கி கொண்டு உங்களுடைய நோய்களை எல்லாம் தீர்த்து வைத்து நீங்கள் செய்யக்கூடிய பாவங்களை எல்லாம் அவர்கள் சுமக்க வேண்டும் என்று ஏன் கருதுகிறீர்கள்? இன்னும் எத்தனை இயேசுநாதர்களை சிலுவையிலே அறைவதற்கு நீங்கள் காத்திருக்கிறீர்கள்? நீங்கள் திருந்தவே மாட்டீர்களா என்று நான் கேட்க வேண்டியிருக்கிறது. மற்றவர்களுடைய பாவங்களை எல்லாம் தான் வாங்கி சுமந்து சிலுவையிலே தன்னுடைய இன்னுயிரை நீத்த இயேசு கிறிஸ்துவை போற்றுகிறார்கள், பாராட்டுகிறார்கள். ஆனால் தாங்கள் தவறு செய்யக்கூடாது, பாவங்களை சுமக்கக்கூடாது, அந்த பாவங்களை சுமப்பதற்காக இயேசுவை போல ஒருவர் வருவார் என்று எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடாது என்கிற எண்ணம் மனிதர்களுக்கு கிஞ்சித்தும் இல்லாமல் போய்விட்டது. இது நிச்சயமாக வருத்தத்திற்குரியதுதான். நீங்கள் திருந்துங்கள், ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பேணுங்கள், சகல உயிர்களையும் தம்முயிர் போல பாவிக்கக்கூடிய மனப்பக்குவத்திற்கு வாருங்கள். விருப்பு வெறுப்புகளை கடந்து சத்குருமார்கள் சொல்லிக் கொடுத்தபடியாக யோக சாதன பயிற்சியிலே ஈடுபட்டு உங்களை நீங்கள் உயர்த்தி கொள்ள பாருங்கள். இதுதான் உண்மையான பயிற்சி. எங்கோ அங்கொன்றும் எங்கொன்றுமாக சித்தர்கள் சில சித்துக்களை காட்டியிருந்ததை வைத்து சித்தர்கள் என்றால் இப்படித்தான் ஆக வேண்டும் என்கிற முடிவுக்கு வந்து விடாதீர்கள். அப்படி ஒருவேளை அந்த முடிவுக்கு நீங்கள் வந்தால், நீங்கள் சித்தராக ஆன பிறகு பலருடைய நோய்களை துன்பங்களை எல்லாம் வாங்கிக் கொள்ள வேண்டும் என்கிற நோக்கத்தோடு நீங்கள் சித்தராக மாறப்போகிறீர்களா என்பதை சிந்தித்து பாருங்கள். இது சாத்தியமில்லாத ஒன்று. உங்களுடைய நோக்கம், உங்களுடைய இலக்கு எது என்பதிலே தெளிவாக இருங்கள். மறுபிறவி இல்லாமை, சித்தர்கள் சங்கத்திலே இணைந்திருத்தல், ஆன்மாவை உயர்த்தி கொள்ளுதல், மேன்மையான நிலையை அடைதல், பிறப்பு இறப்பு என்கிற இந்த மோசமான வாழ்க்கை சூழலிலே இருந்து தம்மை காப்பாற்றிக் கொள்ளுதல், இவை மட்டுமே இலக்காக இருந்தால் போதுமானது. எண்ணற்ற முறைகளை பற்றி சிந்தித்து அவற்றை செய்தாக வேண்டும் என்கிற நோக்கத்தோடு பயணிக்க வேண்டாம். அதனால் ஏற்படக்கூடிய விளைவுதான் என்ன? எதுவுமே இல்லை. எனவே உங்களுக்கு உங்கள் சத்குருமார்கள் சொல்லிக் கொடுத்தபடியாக யோக பயிற்சிகளை மேற்கொண்டு உங்கள் ஆன்மாவை மேன்மைப்படுத்தி பிறவா பெருநிலையை அடைவதற்கான முயற்சியை மேற்கொள்ளுங்கள்.
சகோதரருடைய கேள்விக்கு எனக்கு தெரிந்த வரையிலும் இங்கே பதில் சொல்லி இருக்கிறேன். நவகண்ட யோகம் சிலர் செய்தது, சிலர் செய்து கொண்டும் இருக்கிறார்கள். ஆனால் இவற்றை செய்தால்தான் முத்தி மோட்சம் கிடைக்குமா என்றால் நிச்சயமாக இல்லை. எந்த விதமான சித்தாட்டங்களை செய்யாமலேயே ஒருவர் தன்னுடைய ஆற்றல்களை சேமித்து முத்தி மோட்சத்திற்கு சென்றுவிட முடியும். இறுதியாக ஒரு வார்த்தை, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோற்றைத்தான் பதம் பார்ப்பது வழக்கம். யோக சாதன பயிற்சியை செய்யக்கூடியவர்களுக்கு இப்படிப்பட்ட ஆற்றல்கள் எல்லாம் கிடைக்கும் என்று பெரியவர்கள் சொல்லி இருந்தால் ஒரு சிலருடைய வாழ்க்கையை பார்த்து, ஓஹோ இவர்கள் இதை செய்ததால் இவர்களுக்கு இது கிடைத்திருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வது பானைச்சோற்றுக்கு ஒரு சோற்றை பதம் பார்ப்பதைப் போல. பானைச்சோற்றையும் பதம் பார்த்தால் உண்பதற்கு உணவில்லாமல் போய்விடும். இந்த யோக பயிற்சிகளை செய்யும் போது இப்படிப்பட்ட ஆற்றல் எல்லாம் கிடைக்கும் என்பதை நீங்கள் நம்ப வேண்டும் என்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு சில காட்சிகளை அப்படியே உள்வாங்கிக் கொண்டு இதை செய்தே ஆக வேண்டும் என்று பிடிவாதம் பிடிக்காதீர்கள். சத்குருமார்களை நம்புங்கள், வெற்றி நிச்சயம். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.